உருவமற்ற கடவுளுக்கு உருவமற்ற கடவுளுக்கு சைவர்களும் வைணவர்களும் பெயர் வைத்தார்கள். சைவர்கள் சிவன் என்றும் சிவபெருமான் என்றும் ருத்ரன் என்றும் இன்னும் எத்தனை எத்தனையோ பெயர்கள் வைத்தனர். இந்த வைணவர்களோ பெருமாள் என்ற பெயரில் பல பெயர்களை வைத்தார்கள். திருமலைநாதர் என்பார்கள், வெங்கடாச்சலபதி, வெங்கடேஸ்வரன் என்பார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் பெயர் வைத்து சிலைகளை வைத்து எல்லோரையும் வழிபட வைத்தனர். உருவமற்ற கடவுளுக்கு உருவமற்ற கடவுள் என்று சொன்னது இஸ்லாம் மதம். அது ஏழாம் நூற்றாண்டில்தான். அதற்கு முன்பு பல விலங்குகளை மனித உடல், தலை மற்றும் விலங்கு, ஆள் பாதி மிருகம் பாதி என்று சொல்லும் வகையில் அவர்கள் கடவுள்களை ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே அவர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் இப்படித்தான் கடவுள் இருப்பார் என்று அவர்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவர்கள் எப்படி நினைத்தார்களோ, எந்த விலங்குகளினால் அவர்களுக்கு ஆபத்து வந்ததோ, உயிர் போனதோ, அந்த விலங்குகளை பார்த்து பயந்து அப்படி சிலைகளை செய்தார்கள். அதுபோல பல நாடுகளில் நாம் பார்க்க முடியும். குறிப்பாக இந்த பிரமிடுகள் இருக்கக்கூடிய நாடுகளில்தான் அங்கே பல சிலைகள் அப்படித்தான் இருக்கும். அதுபோல பல நாடுகளில் அவர்கள் வைத்துள்ளார்கள். இதெல்லாம் தகவல்களை எடுத்துக்கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளவுதான், அதில் வேறு எந்த இதுவும் அல்ல. நான் தற்பொழுது சாலை ஓர பூங்கா அருகில் திருவி கல்யாண சுந்தரனார் சிலையின் அருகாமையில்தான் நான் நிற்கிறேன். எனவே நண்பர்களே, உள்ளம் ஒரு பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர ஆசல், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே என்று திருமூலர் சொல்வார். ஆனால் அவரையே சிவன் என்று மாட்டிவிட்டார்கள்.
சிவம் என்பது மனதில் இருக்கிறது, உன் மனதில் இருக்கிறது, உன் உயிராக இருக்கிறது என்றுதான் அவர் சொன்னார். ஆனால் அவரை பற்றி அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என்று அவர்கள் தெரிந்த வகையில் வியாக்கியானம் செய்து மடைமாற்றுகிறார்கள். எனவே கற்றுத் தெரிந்தவர்கள் மட்டுமே அவர்களுக்கு உண்மை எது என்று புரியும், இல்லை என்றால் தெரியாது. அவ்வளவுதான். நான் விமர்சனம் செய்வதுண்டு. ஏனென்றால் இவர்கள் உண்மைக்கு பொய்யாக புரட்டாக அவர்கள் எல்லோரிடமும் சொன்னால் தலபுராணம் என்பார்கள். எல்லாம் கதைகள் தான், கட்டுக்கதைகள் தான். அதனால்தான் அதையெல்லாம் நான் நம்புவது இல்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. விமர்சனத்தை விமர்சனம் செய்வதற்கான முக்கிய காரணமே அதுதான். எனவே ஏற்றுக்கொள்பவர்கள் இருப்பார்கள், மறுப்பாளர்கள் இருப்பார்கள். நான் இப்படித்தான்.